ஆயிரம் வருஷத்துல நீதிமான்களா இருந்தாங்க பார், அவங்க கண்ணிமைக்கிற நேரத்துல அவங்களும் மறுரூபமாக்கப்பட்டு பரலோகத்துக்கு போயிடுவாங்க. எப்படி வானத்துல தேவ தூதன் வந்து எக்காலத்தை ஊத ஊதப்படும் பொழுது கல்லறைகள் திறக்கப்பட்டு பரிசுத்தவான்களுடைய சரீரம் உயிர் பெற்று முதல்ல போயிடுச்சு. ரெண்டாவது, இந்த பூமியில இருக்கிற பரிசுத்தவான்கள், அதாவது பரிசுத்தமா வாழ்ந்திருந்த உயிரோடு இருக்கிற மக்கள் இமை பொழுது மறுரூபமாக்கப்பட்டு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. இதுதான் முதலாம் உயிர்த்தெழுதல். இதுதான் முதலாம் உயிர்த்தெழுதல். இப்போ ஆயிரம் ஆண்டு கடைசி நேரத்துல சாத்தானை பிடிச்சி அக்னி கடலை போட்டுட்ட பிறகு சாத்தான் கூட்டத்தை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க பாரு, அவங்களும் இருக்கிறாங்க, நீதிமான்களும் இருக்கிறாங்க. இந்த நீதிமான்களை ஆண்டவர் கண்ணிமைக்கிற நேரத்துல மறுரூபமாக்கப்பட்டு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. இது வந்து இரண்டாவது ராப்சர், இரண்டாவது எடுத்துக்கொள்ளப்படுதல். முதல்ல வந்து கல்லறைகள் திறக்கப்பட்ட பிறகு முதலாம் உயிர்த்தெழுதல்ல பரிசுத்தவான்கள் இந்த பூமியிலிருந்து உயிரோடு எழுந்து போனவங்க. ஆயிரம் ஆண்டு ஆட்சி கடைசியில நீதிமான்களாய் வாழ்ந்திருந்தவங்க, ஆயிரம் வருஷத்துல நீதிமான்களாய் வாழ்ந்து இருந்தவங்க அந்த நேரத்துல அவங்க மறுரூபமாக்கப்பட்டு பரலோகத்துக்கு போயிடுவாங்க. இது வந்து இரண்டாவது ராப்சர், இரண்டாவது எடுத்துக்கொள்ளப்படுதல். இப்ப பூமியில யார் இருக்கிறது? இயேசுவும் இல்லை, மணவாட்டியும் இல்லை, பரிசுத்த ஆவியானவரும் இல்லை, ஆயிரம் வருஷத்துல வாழ்ந்த நீதிமான்களும் இல்லை. சாத்தானையும் பிடிச்சி அக்னி கடல்ல போட்டாரு. இப்ப மிச்சம் இருக்கிறவங்க ஆயிரம் வருஷத்துல கெட்டு போன பாவிகள், தேவனுக்கு விரோதமாக எழும்பி கலகம் பண்ணாங்க பாரு, அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. இப்போ இப்போ கடவுள் என்ன செய்யறார் பார்ப்போம். மீதியா இருக்கிற கைவிடப்பட்ட மக்கள் சாத்தானோடு சேர்ந்து தேவனுக்கு விரோதமாகவும் விரோதமாகவும் கலகம் எழுப்பி எதிர்த்து போரி போரிட்ட மக்கள் இருப்பார்கள். இவர்களை வானத்தில் இருந்து அக்கினி இறங்கி வந்து இவர்களை எரித்து போட்டுவிடும். இவங்களை வானத்தில் இருக்கிற அக்கினி இறங்கி வந்து இவங்களை எரிச்சு போட்டுரும். சரீரம் மாத்திரம் எரிக்கப்படும். ஏன்னாக்கா ஆவியும் ஆத்மாவும் அழியாதது. அப்போ